காலை சாப்பாடு எப்படி இருக்கணும்? நம்ம எல்லாருக்கும் தோணுது என்ன? இட்லி, வடை, பொங்கல், பூரி, நெய் தோசை, ரோஸ்ட்டு, மசாலா, இப்படி தானே எல்லாரும் காலைல சாப்பிட்டுட்டு இருக்கோம். நண்பர்களே, அப்படியான சாப்பாடு இனிமேல் வேண்டாம். இவ்வளோ நாள் சாப்பிட்டோம்னா இருக்கட்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்த அறிவியல் உலகம் சொல்றது புரத பற்றாக்குறை தான் நம்ம அத்தனை பேருக்கு இருக்கு. நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். திரும்ப திரும்ப பல்வேறு அதிகாரிகளும் அமைச்சர்களும் முதலமைச்சர் உள்பட எல்லாரும் வலியுறுத்தி சொல்றது, எப்படியாவது நம் தமிழ்நாட்டில் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள், இங்க இருக்கீங்க பெண்கள்னா உறுதியா எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும், ஐம்பது பர்சன்ட் பீப்புள் அனிமிக்கா தான் இருப்பீங்க. அப்படிதான் புள்ளி விவரம் சொல்லுது. நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு எவ்வளவு இன்டர்வென்ஷன் பண்றோம், எத்தனையோ இன்ஜெக்ஷன் போட ரெகுலரா அயன் டேப்லெட் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் டேப்லெட் கொடுக்குறாங்க, இருந்தாலும் அனிமியா இருக்கு. புரத பற்றாக்குறை, குழந்தை வந்து மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள், உடல் மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீத பள்ளி குழந்தைகள் இருக்காங்க. Stunted and malnutrition children சொல்லுவாங்க, சாம் மேம் சில்ட்ரன் என்று குறியிருப்பாங்க. அப்படியான குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு. இப்ப இங்க இருக்கிற பிள்ளைகள்ல பல பேர் பதினெட்டுல இருந்து இருபது வயசுல இருக்கலாம், பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசுல இருக்கலாம்னா எத்தனை பேர் அவர்களுடைய வயதுக்கும் உயரத்திற்கும் ஏற்ற எடையில் இருப்பார்கள் என்று கண்ணால் பார்க்கும் போதே சொல்ல முடிகிறது. முப்பது சதவீதம் பேர் மெலிந்த தேகத்தோடு இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை, நல்லா தான் படிக்கிறோம், நல்லா தான் விளையாடுறோம், நல்லா திருமணமாகி குழந்தை பெற்று எடுத்து போகிறோம் என்று வெளிப்படையாக பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனால் ஒரு ஆரோக்கியமான அறிவார்ந்த ஒரு சாதனையாளனான ஒரு குழந்தையை அடுத்த தலைமுறையை இப்படி மெலிந்த உடல் சுருங்கி இருக்க தேகத்தில் பெற்றெடுப்பது சற்று குறைவாக இருக்கிறது. அப்போ ஒரு பெரிய மாற்றமுள்ள ஒரு சமுதாயம் அடுத்த ஐம்பது வருடம் கழிச்சு இந்தியாவில் ராணிப்பேட்டையில் அந்த குழந்தைகள்லாம் மிக தெளிவான ஒரு அறிவார்ந்த உடல் வலுவான சமூகமா வரணும்னா இந்த பெண்கள் மிக வலுவான மகளாக மாறணும். மில்க் சாக்லேட் வேணாம், கடலை மிட்டாய் தான் சரியா இருக்கும். ஏன்னா கடலையில இருந்து தானே காதலே வருது. அப்ப கடலை மிட்டாய் தானே அவன் வந்து அதை மிகச்சிறப்பு என்று சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாமல் நாம் பல குப்பை உணவுகளுக்கு பின்னாடி போய்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு உணவுகள் மீதும் சற்று கூரிய பார்வை இருக்கணும். காலை உணவு ரொம்ப முக்கியமான விஷயம். காலையில உணவுக்கு முன்னாடி காலையில குடிக்கக்கூடிய பானம், நம்ம எல்லாருக்கும் காலையில எழுந்திரிச்சா ஏதோ ஒரு காஃபியோ டீயோ குடிக்கணும் அப்படின்னு ஒரு பழ பழக்கம் இருநூறு வருஷமா வந்துருச்சு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒண்ணு என்னதான் இருந்தது? மிக அதிகமாக இந்த நிலத்தில் என்ன குடிச்சாங்க?
நீராகாரம் குடித்தார்கள். முந்தின நாள் சாத சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அதை கரைத்து அதில் கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிட்டு தான் அத்தனை உழவுக்கு சென்றார்கள். உழவர்கள் எல்லாரும் நீராகாரம் தான் குடிச்சாங்க. அதை முதல்ல சொன்னப்போ இதெல்லாம் பழங்கஞ்சிரா, இதெல்லாம் போய் காலையில் எப்படிடா குடிக்க முடியும்னு இருபது வருஷம் முன்னாடி என்னிடம் பேசியவர்கள் உண்டு. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? நீராகாரத்தை பற்றி சென்னையில் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து பதிவிட்டிருக்காங்க. உன் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை, குட் பாக்டீரியா, கட் பயோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லது செய்யக்கூடிய உயிரிகளை உருவாக்கக்கூடிய ஆகச்சிறந்த பொருள் நீராகாரம். அது நம்மளால லேசில் எடுத்துட முடியாது. கட் பயோம் இம்ப்ரூவ் பண்ணணும்னா நீராகாரம் குடித்தால், மோர் குடித்தால் தான் கிடைக்கும். இப்போ வெயில் வரப்போகுது, வேலூரோட வெயில் எப்படி இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படியான வெயில் காலத்துல நம்ம காலையில இங்கேயும் வந்து காலையில நம்ம போய் நல்லா சுட சுட டீ குடிக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க நல்லா நீராகாரம் குடிக்கலாம், மோர் எடுத்துக்கொள்ளலாம் காலை உணவா. இல்லை சார், காலையில ஏதாவது தூங்கி எந்திரிச்சோடனே கொஞ்சம் சூடாதான் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சா தினம் நம்ம கும்பகோணம் டிகிரி காப்பி குடிக்கணும்னு வேண்டாம். ஃபில்டர் வாங்கி கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே இப்படிலாம் வைக்கிற காப்பி வாங்கிலாம் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் குடிச்சுக்கலாம். வேறு என்னென்னலாம் நம்ம நம்ம மக்கள் முன்னாடி எடுத்து குடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா கரிசலாங்கண்ணியை போட்டு குடிச்சிருக்காங்க. தேயிலை வருவதற்கு முன்னாடி நம்ம ஊர்ல நம்ம குடித்த பானம் கரிசாலை குடிநீர். கரிசலாங்கண்ணிக்கு இன்னொரு பேர் என்னன்னா தேகராஜன். தமிழ்ல அதுக்கு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுடும் சளி தீரும் காணேன்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, வெறும் கரிசலாங்கண்ணி சாறையும் நல்லெண்ணையும் வச்சு காய்ச்சி எடுத்த அந்த கையான் தைலம், தேரன் தேரனுடைய தைல வர்க்கத்துல இருக்கு. தேரன்கிறவன் ஒரு மிகப்பெரிய சித்தர். அந்த தேரன் தைல வர்க்கத்துல அவன் சொன்ன அந்த பாட்டுல, நீ அப்படியான கரிசலாங்கண்ணியில் செய்யப்பட்ட அந்த கையான் தைலத்தை குடிச்சேன்னா இருமி துப்புனா அதை காக்கா வந்து தூக்கிட்டு போவான். காகம் உறும் சளி, காகம் உண்ணக்கூடிய சளினா அது இரு கட்டிய துண்டை வந்து விழுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கட்டியா விழக்கூடிய சளி வெளியே வருதுன்னா உன் நுரையீரல்ல ஒரு மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம் வெளியே வருதுன்னா உனக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருந்தால் தான் வரும். சிவியரா பிராங்கைட்டிஸ் இருந்தா, சிவியரா சிஓபிடி இருந்தால் தான் அப்படி வரும். அப்போ அப்படியான நோய்க்கு கரிசாலை மருந்து என்பதுதான் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள். இப்போ நம்ம வீட்டில் அடிக்கடி சளி இருமலோடு இருக்க பிள்ளைக்கு கரிசலாங்கண்ணியை வச்சு டீ போட்டு கொடுங்க. வெயில் காலத்தில் நல்லா நெல்லிக்காய் பொடியை டீ போட்டு கொடுங்க. சர்க்கரை வியாதி இருக்கா ஆவாரை தேநீர் போட்டு கொடுங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சித்த மருத்துவம் சொல்லுது. ஆவாரையோடு சேர்த்து ஏழு பொருள் ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருந்தின ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு பாட்டு இருக்கு.
ஆவார கஷாயம் குடிச்சோம்னா அந்த யூரின் வந்து இனிப்பா போகுதுன்னா என்ன அர்த்தம்? சிறுநீரில் சர்க்கரை கலந்து போகுதுன்னா அவன் சர்க்கரை வியாதி கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு ஆவார கஷாயம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப உப்பா இருக்கு, புரதம் கழிகிறது என்றால் அதற்கும் ஆவார கஷாயத்தை கொடுத்துருக்காங்க. இன்றைய அறிவியல், இன்றைய ஆய்வாளர்கள் அந்த ஆவாரை குடிநீர் எப்படி நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய இன்சுலின் வந்து உள்ள இருக்க ஈரலில் இருந்து வரக்கூடிய நொதியோடு சேர்ந்து செல்லுக்குள் சர்க்கரையை தள்ளுவதற்கு ஆவாரை பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறிந்து சொல்றாங்க. இன்னைக்கு சொல்றான். அன்றைய பாடலை ப-, படிக்கும்போது தெரியாது, ஆனா இன்றைய அந்த அறிவியல் தெரிகிறது நண்பர்களே. அப்போ சர்க்கரை வியாதி வீட்டில் இருக்குன்னா ஒரு நாளைக்கு ஆவார கஷாயம் கொடுப்போம், அவ்வளவுதான். அதை கண்டுபிடிக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க, பேட்டன் பண்றாங்க. ஒரு காலத்துல பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு ஆவார் அப்படின்னு ஸ்மித் லைன் பீச்சம் கொண்டு வருவான். அப்ப எல்லாரும் போய் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிப்போம், அதை நானூறு ரூபா கொடுத்து வாங்கிப்போம் அதை. ஆனா இன்னைக்கு நம்ம இங்க இந்த இடத்துல சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஆவாரம் பூ இருக்கும். மில்க் சாக்லேட் வேண்டாம், கடலை மிட்டாய் தான் சரியா இருக்கும். ஏன்னா கடலையில இருந்து தானே காதலே வருது. அப்ப கடலை மிட்டாய் தானே அவன் வந்து அதை மிகச்சிறப்பு என்று சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாமல் நாம் பல குப்பை உணவுகளுக்கு பின்னாடி போய்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு உணவுகள் மீதும் சற்று கூரிய பார்வை இருக்கணும். காலை உணவு ரொம்ப முக்கியமான விஷயம். காலையில உணவுக்கு முன்னாடி காலையில குடிக்கக்கூடிய பானம், நம்ம எல்லாருக்கும் காலையில எந்திரிச்சா ஏதோ ஒரு காஃபியோ டீயோ குடிக்கணும் அப்படின்னு ஒரு பழ-, ப-, பழக்கம் இருநூறு வருஷமா வந்துருச்சு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒண்ணு என்னதான் இருந்தது? மிக அதிகமாக இந்த நிலத்தில் என்ன குடிச்சாங்க? நீராகாரம் குடித்தார்கள். முந்தின நாள் சாத சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அதை கரைத்து அதில் கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிட்டு தான் அத்தனை உழவுக்கு சென்றார்கள். உழவர்கள் எல்லாரும் நீராகாரம் தான் குடிச்சாங்க. அதை முதல்ல சொன்னப்போ இதெல்லாம் பழங்கஞ்சிரா, இதெல்லாம் போய் காலையில் எப்படிடா குடிக்க முடியும்னு இருபது வருஷம் முன்னாடி என்னிடம் பேசியவர்கள் உண்டு. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? நீராகாரத்தை பற்றி சென்னையில் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து பதிவிட்டிருக்காங்க. உன் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை, குட் பாக்டீரியா, கட் பயோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லது செய்யக்கூடிய உயிரிகளை உருவாக்கக்கூடிய ஆகச்சிறந்த பொருள் நீராகாரம். அதை நம்மளால லேசில் எடுத்துட முடியாது. கட் பயோம் இம்ப்ரூவ் பண்ணணும்னா நீராகாரம் குடித்தால், மோர் குடித்தால் தான் கிடைக்கும். இப்போ வெயில் வரப்போகுது, வேலூரோட வெயில் எப்படி இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படியான வெயில் காலத்துல நம்ம காலையில இங்கேயும் வந்து காலையில நம்ம போய் நல்லா சுட சுட டீ குடிக்கணும் அவசியம் இல்லை. இங்க நல்லா நீராகாரம் குடிக்கலாம், மோர் எடுத்துக்கொள்ளலாம் காலை உணவா. இல்லை சார், காலையில ஏதாவது தூங்கி எந்திரிச்சோடனே கொஞ்சம் சூடாதான் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சா தினம் நம்ம கும்பகோணம் டிகிரி காப்பி குடிக்கணும்னு வேண்டாம். ஃபில்டர் வாங்கி கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே இப்படிலாம் வைக்கிற காப்பி வாங்கிலாம் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் குடிச்சுக்கலாம். வேறு என்னென்னலாம் நம்ம நம்ம மக்கள் முன்னாடி எடுத்து குடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா கரிசலாங்கண்ணியை போட்டு குடிச்சிருக்காங்க. தேயிலை வருவதற்கு முன்னாடி நம்ம ஊர்ல நம்ம குடித்த பானம் கரிசாலை குடிநீர்.
கரிசலாங்கண்ணிக்கு இன்னொரு பேர் என்னன்னா தேகராஜன். தமிழ்ல அதுக்கு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணைன்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, வெறும் கரிசலாங்கண்ணி சாறையும் நல்லெண்ணையும் வச்சு காய்ச்சி எடுத்த அந்த கையான் தைலம் தேரன், தேரனுடைய தைல வர்க்கத்துல இருக்கு. தேரன்கிறவன் ஒரு மிகப்பெரிய சித்தர். அந்த தேரன் தைல வர்க்கத்துல அவன் சொன்ன அந்த பாட்டுல, நீ அப்படியான கரிசலாங்கண்ணியில் செய்யப்பட்ட அந்த கையான் தைலத்தை குடிச்சேன்னா இருமி துப்புனா அதை காக்கா வந்து தூக்கிட்டு போமா. காகம் உறும் சளி, காகம் உண்ணக்கூடிய சளினா அது இரு கட்டிய துண்டை வந்து விழுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கட்டியா விழக்கூடிய சளி வெளியே வருதுன்னா உன் நுரையீரல்ல ஒரு மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம் வெளியே வருதுன்னா உனக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருந்தால் தான் வரும். சிவியரா பிராங்கைட்டிஸ் இருந்தா, சிவியரா சிஓபிடி இருந்தால் தான் அப்படி வரும். அப்போ அப்படியான நோய்க்கு கரிசாலை மருந்து என்பது தான் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள். இப்போ நம்ம வீட்டில் அடிக்கடி சளி இருமலோடு இருக்க பிள்ளைக்கு கரிசலாங்கண்ணியை வச்சு டீ போட்டு கொடுங்க. வெயில் காலத்துல நல்ல நெல்லிக்காய் பொடியை டீ போட்டு கொடுங்க. சர்க்கரை வியாதி இருக்கா ஆவாரை தேநீர் போட்டு கொடுங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சித்த மருத்துவம் சொல்லுது. ஆவாரையோடு சேர்த்து ஏழு பொருள் ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருந்தின ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு பாட்டு இருக்கு. ஆவார கஷாயம் குடிச்சோம்னா அந்த யூரின் வந்து இனிப்பா போகுதுன்னா என்ன அர்த்தம்? சிறுநீரில் சர்க்கரை கலந்து போகுதுன்னா அவன் சர்க்கரை வியாதி கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு ஆவார கஷாயம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப உப்பா இருக்கு, புரதம் கழிகிறது என்றால் அதற்கும் ஆவார கஷாயத்தை கொடுத்துருக்காங்க. இன்றைய அறிவியல், இன்றைய ஆய்வாளர்கள் அந்த ஆவாரை குடிநீர் எப்படி நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய இன்சுலின் வந்து உள்ள இருக்க ஈரலில் இருந்து வரக்கூடிய நொதியோடு சேர்ந்து செல்லுக்குள் சர்க்கரையை தள்ளுவதற்கு ஆவாரை பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறிந்து சொல்றாங்க. இன்னைக்கு சொல்றான். அன்றைய பாடலை ப-, படிக்கும்போது தெரியாது, ஆனா இன்றைய அந்த அறிவியல் தெரிகிறது நண்பர்களே. அப்போ சர்க்கரை வியாதி வீட்டில் இருக்குன்னா ஒரு நாளைக்கு ஆவார கஷாயம் கொடுப்போம், அவ்வளவுதான். அதை கண்டுபிடிக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க, பேட்டன் பண்றாங்க. ஒரு காலத்துல பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு ஆவார் அப்படின்னு ஸ்மித் லைன் பீச்சை கொண்டு வருவான். அப்ப எல்லாரும் போய் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிப்போம், அதை நானூறு ரூபா கொடுத்து வாங்கிப்போம் அதை. ஆனா இன்னைக்கு நம்ம இங்க இந்த இடத்துல சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆவாரம் பூ இருக்கும். அதை குடிப்பதற்கு நமக்குள்ள ஒரு சின்ன தயக்கம். ஆவார கஷாயம் குடிக்கலாம், சுக்குமல்லி கஷாயம் குடிக்கலாம், அப்படி கஷாயம் குடிப்போம். தேநீர் ரொம்ப சிறப்பு. நான் ஜப்பான்ல போயிருந்தப்ப திருமண இடம்லாம் எல்லாரும் ஓச்சோ ஓச்சோன்னு குடிக்கிறாங்க. ஓச்சோன்னா என்னன்னு தெரியும் நமக்கு, உச்சான்னா தெரியும், ஓச்சோன்னா தெரியாது. ஓச்சோ என்றால் கிரீன் டீ. நம்ம குடிக்கிற மாதிரி நூறு எம்எல்லாம் குடிக்கிறது, அவங்க ஒரு லிட்டர் குடிக்கிறாங்க. வெண்டிங் மிஷின்ல சூடா கிடைக்குது. வெண்டிங் மிஷின்ல பெப்சி கோக் வர்ற மாதிரி சூடாக ஒச்சோ டீ இருக்கு. நான் போறேன், நண்பர் வந்து தேநீர் குடிக்கிறீங்களா, ஒரு நூறு எண், நூறு எண்ணா நம்ம ஊர் காசுக்கு ஐம்பது ரூபா, நூறு எண்ணெய் கொடுத்தா டக்குன்னு வந்து ஒரு சூடா கிரீன் டீ வருது. அதில் சர்க்கரை கிடையாது. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் டீ குடிக்கிறோம், காலையில டீ குடிக்கிறோம், ஆஃபீஸில் பதினோரு மணிக்கு சாமி சம்பிரதாயம் மாதிரி எல்லாரும் டீ குடிக்கிறோம். ஆனா அதுக்கு பேர் டீ கிடையாது நண்பர்களே. நாம குடிக்கிறதுக்கு பேரு தேநீர் பால் பாயாசம்.
தேநீர் அப்படின்னா தேயிலையை கொதிக்க வச்சு வடிகட்ட தண்ணிக்கு பேர் தான் தேநீர். அதுல எதுவும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது, பாலும் ஊற்றக்கூடாது. ஆனா நம்ம பால்லையே தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு விதவிதமா காய்ச்சறாங்க. நமக்கு அதன் மீது நாட்டம் வருகிறதுனா தேயிலையின் சுவையினால் நம்ம திரும்ப திரும்ப டீ குடிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவர் எப்ப பார்த்தாலும் டீ குடிச்சிட்டே இருப்பார் அப்படின்னு யாராவது காமிச்சா அவருக்கு ஒன்றும் தேயிலை மேல உள்ள விருப்பம் கிடையாது. அந்த பாலும் சர்க்கரையும் சேர்கிற இனிப்பு அவர் மனசுக்குள்ள மணி அடிச்சு என்டார்பின்ஸ் ரிலீஸ் பண்றதுனால அந்த டீயை டீயை போய் குடிக்கிறார். அது எந்த விதத்திலையும் பிரயோஜனம் கிடையாது. தேநீர் அப்படின்னா அது கருப்பு தேநீரா, பிளாக் டீயா, இல்லை பச்சை தேநீரா, கிரீன் டீயா குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு நாலு கப்பு கூட குடிக்கலாம். சர்க்கரை சேர்க்காம பால் சேர்க்காத தேநீராக இருந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டீ குடிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஸோ அப்படியான காலை பானம்ங்கிறது அது மாதிரி இருக்கணும். சரி, காலை பானம் விடுவோம். காலை உணவு என்ன சார் காலையில் சாப்பிட்லாம்? நலமாக இருக்கணும், நலம்தான் முதல் தேடல். என்னோட காலை சாப்பாடு எப்படி இருக்கணும்? நம்ம எல்லாருக்கும் தோணுது என்ன? இட்லி, வடை, பொங்கல், பூரி, நெய் தோசை, ரோஸ்ட்டு, மசாலா, இப்படி தானே எல்லாரும் காலைல சாப்பிட்டுட்டு இருக்கோம். நண்பர்களே, அப்படியான சாப்பாடு இனிமேல் வேண்டாம். இவ்வளோ நாள் சாப்பிட்டோம்னா இருக்கட்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்த அறிவியல் உலகம் சொல்றது புரத பற்றாக்குறை தான் நம்ம அத்தனை பேர்கிட்டயும் இருக்கு. நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். திரும்ப திரும்ப பல்வேறு அதிகாரிகளும் அமைச்சர்களும் முதலமைச்சர் உள்பட எல்லாரும் வலியுறுத்தி சொல்றது, எப்படியாவது நம் தமிழ்நாட்டில் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள், இங்க இருக்கீங்க பெண்கள்னா உறுதியா எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும், ஐம்பது பர்சன்ட் பீப்புள் அனிமிக்கா தான் இருப்பீங்க. அப்படிதான் புள்ளி விவரம் சொல்லுது. நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு எவ்வளவு இன்டர்வென்ஷன் பண்றோம். எத்தனையோ இன்ஜெக்ஷன் போட ரெகுலரா அயன் டேப்லெட் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் டேப்லெட் கொடுக்குறாங்க, இருந்தாலும் அனிமியா இருக்கு. புரத பற்றாக்குறை, குழந்தை வந்து மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள், உடல் மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீத பள்ளி குழந்தைகள் இருக்காங்க. Stunted and malnutrition children சொல்லுவாங்க, சாம் மேம் சில்ட்ரன் என்று குறியிருப்பாங்க. அப்படியான குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு. இப்ப இங்க இருக்கிற பிள்ளைகள்ல பல பேர் பதினெட்டுல இருந்து இருபது வயசுல இருக்கலாம், பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசுல இருக்கலாம்னா எத்தனை பேர் அவர்களுடைய வயதுக்கும் உயரத்திற்கும் ஏற்ற எடையில் இருப்பார்கள் என்று கண்ணால் பார்க்கும் போதே சொல்ல முடிகிறது. முப்பது சதவீதம் பேர் மெலிந்த தேகத்தோடு இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை. நல்லா தான் படிக்கிறோம், நல்லா தான் விளையாடுறோம், நல்லா திருமணமாகி குழந்தை பெற்று எடுத்து போகிறோம் என்று வெளிப்படையாக பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனால் ஒரு ஆரோக்கியமான அறிவார்ந்த ஒரு சாதனையாளனான ஒரு குழந்தையை அடுத்த தலைமுறையை இப்படி மெலிந்த உடல் சுருங்கி இருக்க தேகத்தில் பெற்றெடுப்பது சற்று குறைவாக இருக்கிறது. அப்போ ஒரு பெரிய மாற்றமுள்ள ஒரு சமுதாயம் அடுத்த ஐம்பது வருடம் கழிச்சு இந்தியாவில் ராணிப்பேட்டையில் அந்த குழந்தைகள்லாம் மிக தெளிவான ஒரு அறிவார்ந்த உடல் வலுவான சமூகமா வரணும்னா இந்த பெண்கள் மிக வலுவான மகளாக மாறணும்.